வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் வங்கி முகவர்கள் கடன் வாங்கிய நபர்களிடம் கடன் வசூலிக்கும் போது ஆபாசமாகவும் அவதூறாகவும் நடந்து கொள்வதாக பல்வேறு தரப்பினர்களிடமிருந்து புகார்கள் குவிஞ்சிருக்கு. இதன் அடிப்படையில் ரிசர்வ் வங்கி சில வழிகாட்டும் நெறிமுறைகளை வங்கி நிர்வாகத்திற்கு சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ கடன் வசூலில் ஈடுபடக்கூடிய அனைத்து வங்கி நிர்வாகிகளுக்கும் கட்டாயமாக பயிற்சிகள் வழங்கப்படணும். அது என்ன விதமான பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வங்கி முகவர்கள் கடன் வாங்கினவங்களுக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்வாங்க. அப்படி செய்யும்போது அனைத்து தொலைபேசி அழைப்புகளையும் பதிவு செய்யப்படுவதை வங்கி நிர்வாகம் உறுதி செய்யணும். அதே மாதிரி கடன் வாங்கினவங்கள்ட்ட வங்கி முகவர்கள் காண்டாக்ட் பண்ணும்போது நன்னடத்தையோடு அவங்க பேசுகிறாங்க, நாகரிகத்தோடு பேசுகிறாங்க, டீசெண்டாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத வங்கி நிர்வாகம் உறுதி செய்யணும். கடன் வசூலிப்பதற்கு கடன் வாங்கிய நபர்களின் வீடுகளுக்கு போகும்போது அவங்க ஒழுக்கமாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்கிறாங்க அப்படிங்கிறத வங்கி நிர்வாகம் உறுதி செய்யணும். அதே மாதிரி கடன் நிலுவைத் தொகைகளை வசூல் செய்யும்போது அவங்க தேவையில்லாத செய்திகளை அனுப்புவதும் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவதையும் வங்கி நிர்வாகம் உறுதி செய்யணும். அதே மாதிரி கடன் வாங்கினவங்க வீட்டில் நடக்கக்கூடிய துக்க நிகழ்வுகளாக இருக்கலாம் அல்லது திருமணம் போன்ற நிகழ்வுகளாக இருக்கலாம். இந்த மாதிரியான நிகழ்வுகளின் போது கடன் மீட்பு நடவடிக்கையில் வங்கியின் முகவர்கள் செயல்படக்கூடாது அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து வழிகாட்டும் நெறிமுறைகளாக சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த வீடியோ கடன் வாங்கினவங்களுக்கும் வங்கி நிர்வாகத்திற்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா பெரிய அளவில் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.